மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. யெகோவாயிரே எந்த தேவனானவர், யெகோவாயிரே எந்த தேவனானவர், யெகோவா ரஃபா என்னோடு இருப்பவர். யெகோவாயிரே எந்த தேவனானவர், யெகோவா ரஃபா என்னோடு இருப்பவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. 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 அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால்
கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே.
யெகோவாயிரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவாயிரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவாயிரே எந்த தேவன்,
தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
யெகோவா ரஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவாயிரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டுக் கொண்டாரே.
நெருக்கத்திலே கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டேன், விசாலத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டாரே.
என்னை
என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே எந்த தேவன்,
தேவைகள் யாவும் சந்திப்பீரே.
யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்தவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல்
உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க.
உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே
உமக்கு ஸ்தோத்திரம்,
என் புகலிடமே
உமக்கு ஸ்தோத்திரம்.
என் நம்பிக்கையே
உமக்கு ஸ்தோத்திரம்,
என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்?
அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்?
அற்புதம் செய்திடுங்க,
அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. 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 யெகோவா யீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா யீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்,
என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள்
செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே,
அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் உன்னை விட்டு
விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காண்பேன். நான் விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
திகையாதே கலங்காதே மனமே,
நான் உன்னுடன் இருக்க
பயமே.
கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்னை கனி கொடுப்பேன், நான் ஆசையாய் உன்னை கனி கொடுப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே, நீதியின் வல்ல கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. ஆவியில் நீ ஜெபித்திடுவாய், ஆவியில் நீயும் ஜெபித்திடுவாய். தினமல்லேலுயா என்று ஆர்ப்பரிப்பாய், தினமல்லேலுயா என்று ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை பெரிய சாட்சியை நிறுத்தினதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் சாட்சி சொல்ல கர்த்தர் தான் எனக்கு உதவி பண்ணினார். முதலாவது என் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் கிறிஸ்தவ பெற்றோர்களால் பிறந்து சிறு வயது முதல் 25 ஆண்டுகள் நான் சிபிஎம் சர்ச்சுக்கு சென்று கொண்டிருந்தேன். கர்த்தர் என்னை ஒவ்வொரு நாளும் என் பெற்றோர்கள் அதிகாலை எழுந்திரிச்சு ஜெபித்து ஒவ்வொரு காரியத்தை நடத்துவார்கள். அதன் பிரகாரம் நான் வழி நடத்தி வந்தேன். என் பள்ளி படிப்பிலும் போக்கில் வரத்திலும் தேவன் சிறிய வயது முதல் 25 ஆண்டுகள் என்னை அற்புதமாய் வழி நடத்தி வந்தார். நல்ல ஆரோக்கியத்தை தந்தார். பள்ளி படிப்பில் நல்லா படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நான் 10th வரைக்கும் தான் படித்தேன். அது பொள்ளாச்சியில் 10th வரைக்கும் படித்தேன். அதுக்கு மேலே படிக்க சொன்னார்கள். நான் படிக்கலை, ஐடிஐ மட்டும் படித்தேன். ஆனால் தேவன் எனக்கு நாணத்தை கொடுத்து 96ஆம் வருடம் ஒரு திருமண வாழ்க்கையை ஆயத்தப்படுத்தி கொடுத்தார். அதன் பிறகு நான் 91ஆம் வருடம் எல்ஜி கம்பெனியில் சேருவதற்கு என் தேவன் உதவி பண்ணினார். நான் படித்தது தமிழ் மீடியம். எனக்கு சரியாக இங்கிலீஷ் பேச தெரியாது, எழுத தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனாலும் இந்த எல்ஜி கம்பெனியில் தேவன் எனக்கு 91ஆம் வருடத்தில் அங்கே எனக்கு ஒரு வேலையை கொடுத்தார். எல்ஜியில் நான் 25 வருடங்கள் வேலை செய்வதற்கு தேவன் எனக்கு நாணத்தை கொடுத்தார். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பொறாமைகள் வந்தது. ஆனாலும் தேவனை நான் முதலாவது தேடும் பொழுது தேவன் எனக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நாளும் அவர் என்னை வழிநடத்தி வந்தார். நான் பண்ணிக்கிற ஒரு சிறிய ஜபந்தான். ஆனால் கர்த்தர் என்னை அற்புதமாக வழிநடத்தி வருவார். நான் அங்கே போய் என்னைய ஒரு டிசி போட சொன்னேன். டிசி போட்டால் எனக்கு எழுத தெரியாது, இந்த இங்கிலீஷில் சுத்தமாக எழுத தெரியாது. ஆனால் தேவன் தான் எனக்கு நாணத்தை கொடுத்தார். நான் ஜெபம் பண்ணிட்டு போவேன், ஏசப்பா எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ எனக்கு இந்த நல்ல கம்பெனி எனக்கு வேலை கொடுத்துருக்கீங்க. நல்லா எத்தனையோ பேர் எல்லாம் பிஇ எம்இ எத்தனையோ பேர் எவ்வளோ படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனாலும் நான் படிக்காதவனுக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை, பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் எனக்கு வேலை கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு நாணமாய் நடத்தும்படி தேவன் எனக்கு உதவி பண்ணினார்.
அங்கே போய் நான் 25 வருஷம் எல்ஜியில் வேலை செய்வோம். அதன் பிறகு வேறொரு கம்பெனியில் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கேன். அங்கேயும் என்னை அந்த டிபார்ட்மெண்ட் தான் கொடுத்துருக்காரு. இன்னும் எனக்கு நல்லா சரியாக வந்து இங்கிலீஷில் சரியாக பேச தெரியாது, எழுத தெரியாது. இருந்தாலும் அங்கேயும் வந்து என்னை உயர்ந்த இடத்துல வைத்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியின் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னது போல என்னை ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜா தான் என்னை வழிநடத்திட்டு வருகிறார். பேசுவதற்கும் வேலை செய்வதற்கும் நாணத்தை அவர் தான் கொடுக்கிறார். அதே போல் எங்கள் அப்பா குடும்பத்தில் பிறந்தவங்க 13 பேர். 13 பேர்லேயும் என் குடும்பத்தை தான் கர்த்தர் ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரு. நாங்கள் பொள்ளாச்சியில் இருக்கோம். பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வந்தப்போ ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தோம். கர்த்தர் வந்து என் ஊழியக்காரர் ஜெபித்து ஒரு வீடு, நல்ல வீடு கிடைக்கும் என்று சொன்னார். அதன் பிறகு நாங்கள் வீடு, அது ஒலம்பஸ் மெயினான இடத்துல தேவன் அங்கே ஒரு வீடு வாங்கி வீடு கட்டி நான் வாடகைக்கு இருந்தேன். நான் வாடகை கொடுத்துட்டு இருந்தேன். 15 வருஷம் வாடகை கொடுத்து கோயம்புத்தூர் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் வந்து 2 வீடு வாடகைக்கு கொடுக்கும்படி தேவன் என்னை உயர்ந்த இடத்துல வைத்திருக்கான். குடும்பத்திலேயே என்னை உயர்ந்த இடத்துல வைத்திருக்கிறார். நல்ல மனைவிக்கு நல்ல வேலையை கொடுத்திருக்கார். ஏஜி ஹாஸ்பிட்டல் நல்ல வேலையை கொடுத்திருக்கார். நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறார். நல்ல 2 பிள்ளைகளை கொடுத்தார். பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்பதற்கு தேவையான பண உதவிகள், பொருள் உதவி தேவன் தான் எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வந்து வருகிறார். எத்தனையோ லோன் வாங்கியிருக்கோம். எவ்வளோ செலவு இருந்தாலும் நான் தசம பாகத்தில் கரெக்டாக இருப்பேன். தசம பாகம் வந்து கர்த்தருக்கு முதலாவது தசம பாகத்தில் கரெக்டாக இருப்பேன். எவ்வளோ வாங்கினா தசம பாகம் கரெக்டாக கொடுத்துருவேன். ஒரு இது வரைக்கும் திருமணமானதுலேருந்து இது வரைக்கும், நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்குன்னு எனக்கு வழி இல்லாத இல்லை. எல்லா வேலையும் திருப்தி எனக்கு கொடுத்துருக்கிறார். எல்லா தேவையிலும் செஞ்சேன். நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறார். எவ்வளவோ தேவைகள் வந்தது. நான் ஒரு சுத்தமாக கார் இல்லை, ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி, நம்ம மனைவி என்ன சொன்னா, அப்படி செகண்ட் ஹேண்ட் கார் நம்ம எதுக்கு வாங்குறது, ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிச்சு வச்சிருக்காரு, நல்ல புது கார் வாங்கலாம்னு சொன்னோன்னே அது எப்படி வாங்கினேன்னு தெரியாது, எப்படி கடன் அடிச்சேன்னு தெரியாது. கர்த்தர் எங்களுக்கு உதவி பண்ணினார். நம்ம வந்து தசமமாக கொடுக்கறது கரெக்டாக இருக்கணும். ஊழியர்களை தாங்குவதிலும் ஊழியத்தை தாங்குவதிலும் முதலாவது இடம் பிடிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுக்கு எல்லா விதத்தில் உதவி பண்ணுகிறார். எவ்வளோ தேவைகள் வந்தது எண்ணி முடிய நான் சொல்லவே முடியல எனக்கு. அதே போல் மகனுக்கு ஒரு நல்ல ஒரு கத்தா மருமகளை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு தான் நன்றி சொல்ல தோணும். எத்தனையோ கத்தா எத்தனையோ இடத்தில் வந்தாலும் நல்ல ஒரு அழகான பொண்ணை மகனுக்கு கொடுத்தார். அதற்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். மகளும் நல்லா படிப்பதற்கு நாணத்தை கொடுத்து பிஎஸ்சி முடித்து இப்போ எம்எஸ்சி படிப்பதற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் இயேசு தான் பண்ணிட்டு வருகிறார். நாங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டிய நினைப்போம், ஆனாலும் கர்த்தர் ஏதோ விதத்தில் எங்களுக்கு உதவி பண்ணுகிறார். எவ்வளோ தேவைகள் சொல்லவே முடியாது. அதே போல் நான் 2000 நான் கம்பெனிலேருந்து வேலை செய்துட்டு நான் ஸ்கூட்டரில் வந்துட்டு இருக்கப்போ ஒரு நல்ல ஸ்பீடாக வந்துட்டு இருந்த ஸ்கூட்டரில் வந்துட்டு இருக்கப்போ ஒலம்பஸ் பகுதியில் பங்கஜாமிட்ட வந்துட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு பூனை ஒன்று குறுக்க வந்துச்சு. குறுக்க வந்து இயேசுவேன்னு சொல்லிட்டு பிரேக் அடித்தேன். பிரேக் அடிக்கிறப்போ முன்னால் லாரி வந்து லாரி நின்றுருக்கு. நான் போய் லாரியில் போய் அடிக்கிறது எனக்கு தெரியுது. அப்படியே கையை மட்டும் அப்படி வச்சுட்டேன். ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல கத்தாவே இப்போ தலை மட்டும் போய் லைட்டாக கை வச்சேன்னு தலை போய் அந்த லாரியில் போய் அடிச்சிச்சு. அடிக்கிறப்ப இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு நல்லா அடிபட்டு இதாகிடுச்சு, ரத்தம் அப்படியே ஒழுகுது. ஆனாலும் தேவன் வந்து அது அந்த இடத்துல உதவி பண்ணுவதற்கு ஏற்ற பிள்ளைகளை கொடுத்து அந்த இடத்துல தேவன் பாதுகாத்தார். 18 ஆஸ்பத்திரி கேஜிக்கு போனவங்க இருந்து பார்த்துட்டு எல்லாம் பரவாயில்ல, கர்த்தர் தான் காப்பாற்றினார்னு சொல்லி ஒரு 15 தையல் போட்டு மண்டையில் இது பண்ணி விட்டாங்க. எந்த தீங்கு அணுகாமல் கர்த்தரை பாதுகாத்தார். அதே போல் நான் டூ வீலரில் போகிறப்போ வர்றப்பெல்லாம் எவ்வளவோ ஆபத்துகள் நேரிட்ட போதிலும் கர்த்தர் ஒரு இமை பொழுதே என்னை பாதுகாத்தார். எல்லா தேவையிலையும் சந்தித்தார். என்ன சொல்லுவது ஏசப்பா என்ன சொல்லவே முடியாது. அவ்வளோ எங்களை ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து முதலாவது கர்த்தரை தேடணும். ஒரு சிறிய ஜெபம் பண்ணிட்டு போகிறது தான். ஆனால் கர்த்தர் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி வந்திருக்கிறார். எத்தனையோ எத்தனையோ மக்களுக்கு மத்தியில் எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். என் குடும்பத்தில் எத்தனையோ பொறாமைகள் வந்தது. ஆனாலும் தேவன் எங்களுக்கு துணையாக இருந்தார். எல்லா தேவையிலையும் சந்தித்தார். ஒவ்வொரு நாளும் இந்த நொடி, இந்த நிமிஷம், இந்த நொடி வரை கர்த்தர் தான் எங்களை காப்பாற்றிட்டு வர்றார். நாங்கள் ஒன்றும் கிடையாது. நாங்கள் எல்லாம் ஜீரோ. எங்கள் வீடே வந்து நாங்கள் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டில் நாங்கள் ஒரு வீட்டுக்கு குடி போகிறப்போ எங்கிட்ட எந்த பொருளும் கிடையாது. நாங்கள் எங்கள் அப்பா அம்மா இதுலேருந்து தனியாக வீட்டுக்கு வந்தேன். வர்றப்போ ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. வீட்டுக்குள்ளே வந்தால் எல்லாம் ஓட்டை சட்டி தான் ஒரு 2 வச்சுருந்தோம். அலுமினிய சட்டி, ஓட்டை பாத்திரம் 4 வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கி கர்த்தர் எங்களை அளவில்லாது வைத்திருக்க நாங்கள் அவளை முதலாவது நேசித்து இருக்கிற நாள் ஒரு சிறிய ஜபந்தான் பண்ணிட்டு போவோம். ஏசப்பா என்னை பார்த்துக்குங்க, எனக்கு இந்த நாள் எனக்கு இவ்வளோ சாப்பிடணும்னு நினைக்கணும் ஆசைப்படுவோம். ஆனால் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்குறாரு. நாங்கள் என்ன சொல்லுவதுன்னு ஏசப்பா சொல்லவே முடியாது. அவ்வளோ எங்களை அற்புதமாக வழிநடத்தி வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் கர்த்தர் தான் எங்களை வழிநடத்திட்டு வருகிறார். நாங்கள் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே இயேசுராஜா தான் எங்களை வழிநடத்தி வருகிறார். நாங்கள் இன்னும் ஊழியத்தை அதிகமாய் தாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதற்காக எங்களுக்கு இன்னும் நல்ல வருமானத்தை கூட்டி கொடுத்து இன்னும் ஏராளமான ஊழியங்களை தாங்குவோம். இப்போ நிறைய ஊழியங்களை தாங்கி கொண்டு இருக்கிறோம். இது பத்தாது, இன்னும் நிறைய ஊழியங்களை தாங்க என் தேவன் எங்களுக்கு உதவி பண்ணணும். அதற்காக ஜெபிக்கவும் ஜெபிக்கவும் என் குடும்பத்துக்காக ஜெபிக்கும்படி சிறு சாட்சியை முடிக்கிறேன். நன்றி.